சார் வணக்கம் சார். அப்ப நம்ம ஊர்ல கண்காட்சி போட்டிருக்காங்க, கடல் கன்னி பாத்தீங்க, எப்படி சொல்லுங்க சார்?
சூப்பரா இருந்துச்சு சார். இதுல வந்து எங்கேயுமே பார்க்காத அளவுக்கு இந்த கடலோட சுரங்கம், கடல் சுரங்கம் நல்லா இருந்துச்சு. இந்த கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் இதுல ஹைலைட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மரண குண்டு, அந்த அதுல பண்ற அந்த நாலு பேரு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேன்டீன் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷான சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு.
கடல் கன்னி
கடல் கன்னி ஷோ வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. இது வரைக்கும் என் வாழ்க்கையில பார்க்காத ஒண்ணா இருந்துச்சு.
சூப்பர்.
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
நீங்க எப்படி சார் இருந்துச்சு?
நல்லா இருந்தது. கடல் கண்ணில வித்தியாசமா இருந்தது. இந்த இடத்துல பெரிய பெரிய ஊர்ல தான் இருக்கும், இங்க இருக்கு நடக்கிறது நல்லா இருக்கு, வித்தியாசமா.
உங்க குட் நேம் சொல்லலையா?
என் பேர் கேஆர், என் பேர் வந்து கேஆர்எஸ் நாகராஜன்.
இப்படி இப்படி பாருங்க. என்ன ஒர்க் பண்றீங்க?
கேஆர்எஸ் நாகராஜன் அலியஸ் குட்டி. நான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றேன்.
ரொம்ப thank you so much sir.
Okay, வாழ்க வளமுடன்.
Thank you.
அந்த மேடம் தெரியுது.
ஆ வாங்க பேசு பேசு
பாப்பா நீ பேசு.
பேசு. பாப்பா, நம்ம அம்பூர்ல கண்காட்சி போட்டிருக்காங்க, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு, நல்லா டைம் பாஸ் ஆகுது.
ஆ
அப்புறம் ஸ்கூல் பாஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நல்லா இருக்கு.
நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்லையா பிரைவேட்லயுமா?
நிறைய government கவர்மெண்ட் ஸ்கூல், பிரைவேட் ஸ்கூல் எல்லா ஸ்கூலுக்குமே கொடுத்துருக்காங்க.
இப்போ
ஸ்கூல் டிக்கெட் எல்லாம் கொடுத்தாங்க, அது சொல்லு.
காலேஜ் வரைக்கும் காலேஜ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே,
அது எல்லாம் ஃப்ரீ தான்.
அதனால எல்லா அதெல்லாம் ஃப்ரீ நிறையாவே கொடுத்துருக்காங்க.
எல்லாம் வந்திருக்காங்க.
ம்
சரி ஓகே. இது இது எக்ஸ்டெண்ட் பண்றாங்களா கேட்டா வந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் சொல்லியிருந்தீங்க. நீங்க தான் சொன்னீங்க நீங்க போன வாட்டி லைவ்ல.
ஆமாம் ஆமாம்.
பட் இன்னும் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்களா எப்படிங்களா?
இல்லை இல்லை, இன்னையோட ஸ்டாப்.
நியூ ஸ்டாப்பா? சரி ஓகே. அது இன்னைக்கு சீக்கிரமா வந்து எடுக்க முடியல என்னால. நான் கேட்டு பாக்குறேன் என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் போட்டுற சான்ஸ் இல்லை.
அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் முன்னாடி அது
சரி, சப்போஸ் மேடம் ஒன்றும் இல்லை, சப்போஸ் இங்கே யாராச்சும் வீடியோஸ் பண்ணியிருப்பாங்க, எனக்கு இப்போ தர முடியுமா நான் போடுறதுக்கு?
ஆ ஆ ஆ ஆ
ஓகே, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க லவ் பண்ணும் போது, அதை பார்க்கணும் பார்க்கணும்னால எடுக்க முடியல.
ஆ ஆ
இப்பயும் கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் ஷூட்ல போயிட்டு இப்படி வரனால பண்ண முடியல. உங்க மூலியமா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் எஸ் என் ஸ்ரீ ஹரானி.
எஸ்எஸ் இதை நீங்க லைக் சொல்லுங்க. எல்லாமே கமெண்ட்ல பார்த்து அந்த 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 உயிர் தட்டுனா மரணம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம தெளிவா வந்து நம்ம நீங்க பாக்குறீங்கன்னா அதுக்கு மெயின் காரணமே உங்க நேம் சொல்லுங்க, ஸ்ரீஹரணி தான் நீங்க நன்றி சொல்லணும்.
ஸ்ரீ ஹரானி.
இவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நான் வீடியோஸ் எடுக்க முடியாது. அப்படியே காமியா அங்க பாருங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா நம்ம அங்கேயே நான் பர்மிஷன் கேட்டிருந்தோம், எடுக்க சொல்லியிருந்தாங்க. பட் அந்த வாய்ப்பை வந்து இந்த பொண்ணு கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி நன்றி, மிக்க மிக நன்றிங்க. Thank you so much.
உங்க நம்பர் சொல்லுங்க. நான்.
நான் சொல்றேன் அந்த ஒன்று. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கியா?
உங்க நேம் சொல்லுங்க.
சிராஜுதீன்.
சிராஜுதீன். ஆட்டோனா காரைக்காலில் தெரியாத ஆளே கிடையாது. ஓகே, இப்போ நிறைய கஸ்டமர் கொண்டு வந்திருப்பீங்க, நிறைய பேர் இங்கே பார்த்துட்டு போயிருப்பாங்க.
நீங்கள் சொல்லுங்க.
ஆட்டோல போகும்போது இதை பார்த்துட்டு ஃபீட்பேக் இதை நான் சூப்பராக இருந்துச்சு. சென்னையில கூட நான் பார்த்ததில்ல அந்த அளவுக்கு வந்து உயிர் பணைய வச்சு நிறைய விஷயங்கள்
நல்லா அதாவது ஆமாம்மா, நிறைய பேர் ப்ரே பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. ரொம்ப ரெகுலராக இருந்துச்சு.
ஆட்டோல போனாங்க சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ரெகுலராக இருந்துச்சு.
ஓகே.
ப்ரே பண்ணோம் அப்படின்னாங்க. நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு பயங்கரமாக பயமாக இருக்கு. எல்லாம்
பார்க்க பயமா இருந்துச்சா? எப்படி சார் கார் நான் ஒன்றும் பார்க்கல ஆக்சுவலா. நான் போன வாட்டி வரும்போது தான் லைவ்ல மிஸ் பண்ணிட்டேன், இப்போ வரும்போது மிஸ் பண்ணிட்டேன்.
ம் பார்க்கலையா? ம்
வீடியோஸ் போட்டு சார் நாங்கள் போற போறேன். அது எப்படி கார் வந்து மேலே எண்டு எப்படி எப்படி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படி பார்த்தீங்க சொல்லுங்க.
காரும்
ஃபீல்
அதாவது அந்த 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 வண்டி ஸ்போர்ட்ஸ் அந்த கொஞ்சம் ஃபியூல் இல்லைன்னா கூட கீழே விழுந்துரும் வண்டி. ஃபியூல் ட்ரை ஆகிட்டா கூட விழுந்துரும் கீழே.
பெட்ரோல் இல்லைன்னா விழுந்துரும். அது எப்படி லாஸ்ட் எண்டு வரைக்கும் மேலே போயிட்டு அப்படி விட்டுறதா?
நம்ம அப்படியே ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்து ஏற்றிட்டே வந்து பிக்கப் பண்ண ஸ்பீடு தான். ஸ்பீடு இல்லைன்னா
Okay okay super. Bike bike எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
ரெண்டு பைக் பண்றாங்களா?
நல்லா நம்ம ரெண்டு பேர் பண்ணாங்க.
எவ்வளவு நேரம் நடக்குது இது பைக் மீட்டரு?
ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது.
அஞ்சு நிமிஷம். பயங்கரமா இருக்கு, பார்க்கறதே ஷாக்கிங்கா இருக்கு.
பயங்கரமாக இருக்குது, இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் அவங்கள கடைசி வரையும் இறைவன் தான் காப்பாற்றணும்.
நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம். கண்டிப்பா வீடியோஸ் போடுற பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much sir, thank you. இந்த வீடியோஸ் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க வந்து இப்போ அந்த பிள்ளைல பாருங்களேன், அழகா தண்ணியில அன்னைக்கு காமிக்க முடியல, இன்னைக்கு வீடியோஸ்ல காமிக்கிறோம். சூப்பரா ஒரு மேக்ஸிமம் ஒரு ஐம்பது ரூபா எண்பது ரூபா இருக்கும். அந்த தண்ணியில போற ஸ்டைலிங்கே வேற சூப்பரா போகும். இங்க பாத்தீங்கன்னா பசங்க வந்து குதிக்கிற மாதிரியான விஷயங்களை வச்சிருக்காங்க. இங்க சுத்துற மாதிரி இருக்குது. இன்னைக்கு மூவிங்ல எதுவுமே இல்லை, ஏன்னா இன்னையோட ஸ்டாப்பிங் நினைக்கிறேன். நம்மளால வர முடியல, சாரி. இருந்தாலும் நான் சூப்பரான முறையில அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. ஆக்சுவலா வந்து மூடி வைக்கிறாங்க, க்ளோஸ்ல கம்மியா மூடி காமிக்கிறாங்க. அங்க உள்ள ஹீரோ இதுக்கு மெயின் வந்து நான் சார் வந்து லைவ் போற மாதிரி சொன்னாரு, கண்டிப்பா வந்து எடுங்க இஸ்மாயில்னாங்க. சப்போஸ் என்னால கொஞ்சம் வர முடியல, I am very very sorry. இருந்தாலும் அந்த சின்ன பொண்ணு மூலியமாக அந்த வீடியோஸ் நீங்க பார்க்க போறீங்க. என்ன நன்றி சொல்றதை விட அவங்க தான் நன்றி சொல்லணும். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து நீங்க ஸ்பான்சர் பண்றீங்க, மகாலட்சுமி மெட்டல் தான் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்றாங்க. எக்கிடு பாத்தீங்கன்னா காத்தாப்பூர் சிக்னல்ல இருக்குது, மாஸ் மொபைல் பக்கத்துல ரத்னா ஜுவல்லரி ஐட்டமும் இருக்கு. அவங்க நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். அவங்க நம்ம பண்ண ஆடு ஒண்ணு உங்க பிளே ஓடிட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த ஆடும் கேபிள்ல ஓடுது. இப்ப படம் பார்த்துட்டு இருக்கீங்களா, கேபிள் இடையில வரும். அப்புறமேல பொதுமக்கள்லாம் ஹெவியா பேசியிருக்காங்க. நான் அதுவே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் அந்த கடையை பத்தி, அதையும் பாருங்க. அதே மாதிரி நான் லைவ் போட்டிருக்கேன். ஆக்சுவலா பாத்திரங்கள் பைசா கொடுத்துருக்காங்க, இதே தான் கொடுத்துருக்கோம். அதையும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பா அதையும் பாருங்க. பின் பண்ணி வைக்கிற மெயினா அந்த லைவை கண்டிப்பா பார்த்து பாருங்க. அந்த மெயினா வந்து நான் பண்ண ஆடை வந்து உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன், பண்ணி பாருங்க. நீங்களும் இதே மாதிரி வீடியோஸ் வந்து எடுக்கணும்னா இதே மாதிரி நீங்க ஸ்பான்சர் பண்ணணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. Nine four double eight five four nine seven. இதோட வீடியோ முடிச்சுக்கல. நாங்க நாங்க என்ன எதிர்பார்த்து நாங்க வந்தோம் அந்த சர்க்கஸ் பாக்குறதுக்கு பார்த்துட்டீங்களா? வீடியோ ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சா? ஓகே, எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. பார்க்க முடியலனால கூட ஆக்டர் இஸ்மாயில் மூலியமாக நீங்க இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்க மரண தப்புனா அது வந்து நேரா நான் வந்து ஒரு வீடியோஸ் கொடுத்துட்டாங்க, நான் போட்டுட்டேன். சார் இதுல மெயின்டெனன்ஸ் பண்ற சார் தான் கொடுத்துருந்தாங்க எனக்கு. ஆக்சுவலா அவங்க சொன்னாங்க தோப்புத்துறையில வந்து நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் இன்னொரு நெக்ஸ்ட் வீக்ல தோப்புத்துறையில போடுறாங்க. கண்டிப்பா நம்ம அகமது பாரி அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு டாக்டரை நம்ம அங்க வந்து பேட்டி எடுக்க போறோம். கண்டிப்பா பேட்டி யூடியூப்ல போடுறதாக பிளானிங்ல இருக்கேன். அப்படியே வந்து கண்டிப்பா நான் சார்ட்ட சொல்லிட்டேன், தோப்புத்துறைக்கு வரேன். வந்து நாங்க உள்ளது எல்லா தோப்புத்துறை மக்கள் எல்லாம் வந்து அப்படியே ரிவ்யூ எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல இதை வந்து நான் வந்து அந்த அந்த கார் சுத்துறது பைக் சுத்துறதை வந்து கண்டிப்பா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க வந்து நம்ம பசங்க வந்து ஆடிட்டு இருக்காங்க.
சஃபின் ஃபமின் வந்து வேற லெவலில் இருக்கு, அதை பாருங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோஸ் பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.